ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து TNPSC Group 4 எக்ஸாமோட கொஷின்ஸ் ப்ளஸ் வந்து அதோட கான்செப்டை ஆன்சர் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இந்த மாதிரி வந்து பார்க்கலாம். ஸோ TNPSC Group 4ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் இருக்கும். ஆல்ரெடி நம்ம அதோட போர்ஷன்ஸ் எல்லாமே ஜென்ரல் ஸ்டடீஸ், பாலிட்டி இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். தெரியாதவங்க இதில் கூட கொஞ்சம் நான் PDF கூட நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதில் கூட வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு மார்க் ஸ்கோரிங் ஏரியா அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு செக்ஷனாக நம்ம வந்து இலக்கணம் அதில் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். இலக்கணம்ல பார்த்தீங்க அப்படின்னா வினைச்சொல், பெயர்ச்சொல், அடைவுச்சொல், உகரப்பெயர்கள், வினைமுற்றும், வினையடங்கும், தொடர்புச்சொல், காலவினை இதெல்லாமே வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸு. வாக்கிய வகைகள் இதுவும் வந்து இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கு. ஸோ இதில் வந்து என்ன ஒரு ஆன்சரு, என்ன கொஷின், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் என்ன, எந்த ரீதியில் வந்து அவங்க இந்த ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து குயிக்காக வந்து பார்த்துடலாம். அவன் பள்ளிக்கு சென்றான், இவ்வாக்கியத்தில் வினை சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதில் வந்து சென்றான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. சென்றான் என்பது செயலை குறிக்கும் வினை சொல். அதாவது வினைச்சொல்னா வந்து ஒருத்தவங்களோட ஆக்ஷன்ஸை வந்து குறிக்கிறது. இங்கே வந்து சென்றான் அப்படின்றது வந்து அது ஆக்ஷன். ஸோ அந்த ஆக்ஷனை வந்து பேஸ் பண்ணி சென்றான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூக்கொத்து என்ன வகை பெயர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுப்பெயர். பூ ப்ளஸ் கொத்து அப்படின்னு வருதுல்ல, ஸோ அதனால வந்து இது வந்து ஒரு கூட்டுப்பெயர். பூ என்ற சொல்லில் பல எண்ணிக்கைகள் சேர்த்து கூட்டுப்பொருளை குறிக்கிறது. ஸோ உங்களுக்கு வந்து பூன்றதே தனியான ஒரு வேர்டு. ஸோ பூங்கொத்துன்னும் போது கூட்டுப்பெயர் அப்படின்னு வச்சுக்கலாம். வினை முற்றம் என்றால் என்ன? செயல் முடிந்து நிற்கும். அதாவது வினை முற்றம் என்பது செயல் முடிந்து முற்றுவதை குறிக்கும். அவன் உணவு சாப்பிட்டான், அதாவது சாப்பிட்டு முடிச்சிட்டான். ஸோ அந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் வந்து அதோட எண்ட் பாயிண்ட், அந்த மீனிங் வந்து எண்ட் ஆயிடுது அப்படின்றத குறிக்கிறது தான் வந்து வினை முற்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எழுத்தால் என்ன வகை வினைச்சொல்? அது வந்து வினை அடக்கம், வினை அடங்கும். வினை அடங்கும் எதனால அப்படின்னா எழுந்தால் அப்படின்னா இன்னொரு செயலை நம்பி இருக்கும் செயல். எழுந்தால், எழுந்தால் அப்படின்றது வந்து இன்னொரு செயலை நம்பி இருக்கும் செயல். அப்படின்னா எழுந்தால் விளையாடலாம். விளையாடணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எழுந்து நிற்கணும். ஸோ அது வந்து ஒரு ஆக்ஷன் இன்னொரு ஆக்ஷனை டிபெண்ட் பண்ணியிருக்கிறனால அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வினையடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எங்கு சென்றால் வாக்கிய வகை என்ன? இது வந்து கேள்வி வாக்கியம். கொஷினிங்காக தான் நம்ம வந்து கேட்குறோம். ஸோ இது வந்து எங்கு அப்படின்னு இருக்கிறனால கேள்வி என்பது தெரிகிறது. அவன் வந்து விட்டான் அப்படின்னா வந்து ப்ளஸ் விட்டான், இரண்டு செயல்கள் உள்ளன, அதனால இரண்டு.
இங்கு வினை எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 2 வினை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்சர் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு, என் புத்தகம் இங்கே இருக்கிறது என்ன வாக்கிய வகைன்னு கேட்டிருக்காங்க. எழுது வாக்கியம், குழப்ப வாக்கியம், கூட்டு வாக்கியம், எதிர்மறை வாக்கியம். எழுது வாக்கியம் அப்படின்றது வந்து ஒரே கருத்தை சொல்வதால் அது எழுது வாக்கியம். ஒரே கருத்தை சொல்வதால் அது எழுது வாக்கியம். என் புத்தகம் இங்கே இருக்கிறது, அது வந்து ஒரே கருத்து, அதாவது அதில் இருக்கிற மீனிங் வந்து ஒரு சிங்கிள் மீனிங் அப்படின்றனால அது வந்து எழுது வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த சில வாக்கியங்கள் எல்லாமே அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அந்த சாய்ஸஸ்க்கான மீனிங்ஸையும் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து பாருங்கள். கண்டிப்பாக சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that வந்து டெய்லி நம்ம இதுக்கான ப்ராக்டிஸ் கொஷின் போடலாம். உங்களுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளேயே ஒரு உங்களுக்கு வந்து பவர் பேக்கடாக உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் கிடச்ச மாதிரி வந்து ஆகிடும். நீங்கள் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். தெரியவில்லை இது என்ன வினை அப்படின்னா எதிர்மறை வினை. தெரிகிறது என்பது நேர்மறை, தெரியவில்லை என்பது எதிர்மறை, நெகட்டிவ் வேர்ப். ஓகேவா? ஸோ நெகட்டிவான இதை வந்து குறிக்கிறது வந்து எதிர்மறை அப்படின்னு சொல்லலாம். வினைனா ஆக்ஷன், ஸோ எதிர்மறை வினை அப்படின்னு சொல்லிட்டு. வினை சொல் என்றால் என்ன? அதாவது செயலை குறிக்கும் சொல் வினை சொல். ஸோ வினைனாலே ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்தோம்னா ஆக்ஷன் அப்படின்னு. ஸோ பாடினோம், நாங்கள், பாடல் இல்லை, இது நாங்கள் பாடல் இல்லை எல்லாமே வந்து ஒரு நபரையோ இல்லை வந்து ஒரு இதையோ குறிக்கிற மாதிரி, ஒரு ஜென்ரலான விஷயங்களை குறிக்கிற மாதிரி இருந்தது. பாடினோம் அப்படின்றது அது வந்து சிங்கிங் ஒரு ஆக்ஷன். ஸோ அது வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மாலை நேரம் குளிர்ந்தது வினைச்சொல். இதில் வந்து குளிர்ந்தது, மாலை நேரம்ன்றது ஜென்ரல் வேர்டு, நேரம் மாலை எல்லாமே ஜென்ரல் வேர்டு, குளிர்ந்தது அப்படின்றது வந்து வினைச்சொல். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான கொஷின்ஸு. ஸோ இதை வந்து பிடிஎஃபாகவும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. டெய்லி இந்த மாதிரி ஒரு 10 to 20 questions வந்து கோ த்ரூ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறந்துடாமல் Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.